அரசியல் ரீதியான அடிப்படை விஷயங்களே தெரியாத அண்ணாமலைக்கு வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பது அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரியல. ஏன் தெரியலனா, தனக்கென்று வாக்காளர்கள் இருந்தாதான் வாக்காளர் பட்டியலை சரி செய்வதுனா என்னன்னு தெரியும். இங்கே தமிழ்நாட்டில் வந்து பாஜக தேர்தலுக்காக அவங்களுடைய தலைமை வந்து ஒரு ஐநூறு கோடியை வந்து இங்க கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுலதான் ரயில்ல வந்து ஒரு நாலு கோடி ரூபா மாட்டினது நயினார் நாகேந்திரனுக்கு. ஒரு வார சோத்துக்கு ஒரு சோறு தானே பார்த்தோம். அவர் ஏன் பணம் இல்லைன்னு சொன்னார் பத்தியா நேர்மையா நயினார் நாகேந்திரன். ஏன்னா அது பாஜகவோட பணம். இந்த பாஜக காரங்க விருதுநகர் தொகுதியில ஒட்டி இருக்கிற போஸ்டர்ல ஒரு உண்மையை நான் கண்டுபிடிச்சேன். இவங்க வந்த காசை பூரா இவங்க ஆட்டையை போட்டாங்கிறதுனாலதான் ராதிகா சரத்குமாருக்கு வாக்குப்பதிவு போதுமான அளவுக்கு இல்லை. அதனாலதான் அந்த அம்மா மனசு ரொம்ப வெதும்பி மாற்றம் வேண்டும்னு சொன்னாங்களா சொல்லலையா ராதிகா? இந்த பத்திரிக்கை அந்த இந்த யூடியூப்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, பின்னாடியே போய் கேமரா வச்சுக்கிட்டே தெரிஞ்சிருக்காங்க. பல்லடம் பக்கத்துல ஒரு குருவி கூடு கட்ட அஞ்சுகிற ஒரு குக்கிராமத்துக்கிட்ட போய் ஏன்டா டிராபிக் ஜாம் பண்றீங்க, ஏன்டா டிராபிக் ஜாம் பண்றீங்கன்னு சத்தம் போட்டாரா இல்லையா அண்ணாமலை? ஏன் சத்தம் போட்டாரு? காசு கொடுக்க பட்டுவாடா பண்றதுக்கு போனோம்னா இவங்க கூடவே வந்து தாலி அறுக்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் அதை சொன்னார். ரேவண்ணா அந்த விஷயத்திலேயே இவர் ஒரு காரணமா இருப்பாரோன்னு கேட்கறான் சில பேர். கர்நாடகத்துக்கு ஒரு போன உடனே கேமரா வைக்கிற ஸ்டைல் வந்து இவருக்கானதாச்சே, இவர் தான் வச்சிருக்கிறாரா அந்த கேமராவை அப்படின்னு ஒருத்தன் கேட்கறான். எங்க சந்தான பாரதிக்கும் அமித்ஷாவுக்கும் வேறுபாடு தெரியாத வரைக்கும் தானங்க அவன் பாஜக இருக்கான். சந்தான பாரதி வேற அமித்ஷா வேற தெரிஞ்சவொடனே அவன் என்ன பண்றான், முதல் வேலையா பாஜக விட்டு வெளியே வந்துடுறான். இவ்வளவுதாங்க அவங்க அரசியல்.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடியவர் சமூக அரசியல் திறனாய்வாளர், எழுத்தாளர் திருமிகு Rajakambeeran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ஆவேசமாக பல விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. அவருடைய எண்ணம் அப்படிங்கிறது இந்த ஒரு லட்சம் பேர் ஆளை காணோம், கிணத்தை காணாங்கிற மாதிரி பாஜக ஓட்டுகளை காணோம் அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. நீதிமன்றம் இதெல்லாம் நீங்கள் ஜனவரியிலே பார்த்துருக்கணுமே, அப்பயே லிஸ்ட் விட்டது அப்படிங்கிற மாதிரி வழக்கையே தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த தேர்தல் முடிவை எப்படியாச்சும் தள்ளி வைக்கணும், இல்லை தேர்தலில் தள்ளி வைக்க முடியுமான்னு நினைச்ச அண்ணாமலை கனவுல மண்ணு விழுந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்திலே ஏறி வைகுந்தத்துக்கே வழிகாட்டுவானா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கிறது. அரசியல் ரீதியான அடிப்படை விஷயங்களே தெரியாத அண்ணாமலைக்கு வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பது அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரியல. ஏன் தெரியலனா, தனக்கென்று வாக்காளர்கள் இருந்தாதான் வாக்காளர் பட்டியலை சரி செய்வதுனா என்னன்னு தெரியும். ஒவ்வொரு அரசியல் கட்சியும் என்ன செய்வான்னா, தேர்தல் அறிவித்ததற்கு பின்னால் அங்க இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல்களை வந்து யார் யார் பெயர்கள் இருக்கிறது, நம்ம ஊர்ல வந்து இந்த தெருவில் இந்த வார்டுல யார் யார் வந்து இருக்கிறாங்க, ஏற்கனவே இறந்து போனவர்கள் யாரு, வாக்காளர் பட்டியல் விடுபட்டவர்கள் யாரு, வெளியூருக்கு பிழைப்பு தேடி சென்றவர்கள் யார் யார் வந்து முகவரியை மாற்றிக்கொண்டவர்கள் யாரு, இதெல்லாம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அந்த தெருவாரியாக வீடுதோறும் போய் பூத் ஸ்லிப் கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் ஓட்டு போடணும் அப்படிங்கிற விவரத்தை எல்லாருக்குமே சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் பூத் ஏஜென்ட்னு ஒரு ஆள் இருப்பான், கட்சி முகவர்கள் இருப்பான். இந்த கட்சி முகவர்கள் இல்லாத கட்சிக்காரன் இருக்கான் பாருங்க, அவன் பூரா என்ன செய்யறதுன்னா, ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லணுமே தமக்கு வந்து. ஏன்னா இவங்க ரொம்ப செலவு பண்ணி எல்லா தொலைக்காட்சி ஊடகங்கள், பெரிய பெரிய ஊடகங்கள் எல்லாவற்றிற்குமே பெரிய அளவில் செலவு பண்ணி தங்கள் கட்சி வளர்ந்து விட்டதாக ஒரு பொய்யை வந்து அவங்களே உருவாக்குறாங்க. முல்லாவுடைய ஒரு நகைச்சுவை இருக்கிறது. முல்லா ஒரு குதிரை வளர்த்தாரு. ரொம்ப வந்து அந்த குதிரையை வந்து வளர்த்து வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வித்துடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாரு. சந்தையில போய் குதிரையை நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டிட்டு, இந்த குதிரை எப்படிப்பட்டது தெரியுமா? இது சாதாரண குதிரை கிடையாது, இது வந்து டான்ஸ் ஆடும், நடனம் ஆடக்கூடிய குதிரை. இந்த குதிரை அளவுக்கு வேகமாக ஓட முடியாது, இந்த குதிரை மாதிரி பாய முடியாது, இப்படி எல்லாம் சொல்லிட்டு நீங்க சொன்னதை பூரா கேட்கக்கூடிய குதிரை அது அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறார் சந்தையில். அதாவது ஓவர் பில்டப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார் குதிரை மேலே. சந்தையில் வாங்க வந்தவன ஒருத்தன் கேட்டான், இவ்வளவு நல்ல குதிரையை நீ எதுக்கு முல்லா விற்கிறேன்னு கேட்டான்.
ம்.
முல்லா சொன்னார், குட் ஐடியா, நானே கூட்டிட்டு போறேன் அப்படின்னாரு. இதைத்தான் இவங்க செய்யறாங்க. இவங்களே ஒரு பில்டப்பை உருவாக்குறான். கட்சி பதினெட்டு சதவீதம் வளர்ந்து விட்டது, இருபத்தஞ்சு சதவீதம் வளர்ந்து விட்டது, அண்ணா திமுகவை விடவும் பெரிய கட்சியாக இரண்டாவது கட்சியாக வந்து விட்டது, அஞ்சு சீட்டு ஜெயிச்சிருவோம், எந்த எந்த ஏரியான்னு சொல்ல மாட்டான், அஞ்சு சீட்டு வந்துருவோம் எல்லாம் சொல்லுவான்.
இருபத்தஞ்சு சதவீதம் வந்துடும்.
சொல்லிட்டு கிட்ட போகும்போதே தெரியுது தமக்கு ஓட்டே விழுகலை. நீங்க வேற எந்த கட்சிக்காரனுக்கு இல்லாத ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை தோத்து போயிடுவார்னு இப்பதான் இன்னும் வாக்கு என்னல, ஓட்டு பதிவு தான் முடிஞ்சிருக்கு, இப்பயே தெரிஞ்சிருச்சு ரிசல்ட் அவனுக்கு. நமக்கெல்லாம் என்னென்ன பின்னாடி தான் தெரியும்னா அவன் முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டான். ஒரு பாஜக தொண்டர் என்ன பண்ணான்னா கட்ட விரலை வெட்டிக்கிட்டான். அவனுக்கு முன்பு எவ்வளவு கான்பிடென்ட் பாருங்களேன். இல்லை தோத்த முன்னாடி வெட்டிக்கிற வேண்டியது என்ன அவசரம் உனக்கு, முதல்ல கட்ட விரலை வெட்டிக்கிட்டான் ஒருத்தன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த கட்சி உறுதியா தோத்து போயிடணும்னு பாஜக தொண்டை நம்புறான். இந்த அளவுக்கு கட்சியில வந்து யார் வாக்காளர், யார் நமக்கான ஆளு, நீ ஏதாவது களப்பணி செய்யணும், மக்களுக்கான வேலை திட்டம் செய்யணும். திடீர்னு வந்து நின்றுக்கிட்டு எனக்கு ஓட்டு போடுனா எப்படி ஓட்டு போடுவான்? தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நீ நிதி வாங்கி கொடுத்துருக்கியா? மழை வெள்ளத்தில் மக்கள் சீரழிஞ்சானே, நீ ஏதாவது வெள்ள பேரிடர்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சிருக்கீங்களா? தேசிய பேரிடராக அறிவித்து அதற்கான நிதியை வாங்கி கொடுத்துருக்கீங்களா? இந்த மத்திய அரசாங்கம் பத்தாண்டு காலத்தில் தமிழ்நாட்டுக்கு செய்த நன்மை என்ன அப்படின்னு ஒரு பட்டியலை போட்டு இதுக்காக எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொன்னா தானே மக்கள் வாக்களிப்பான். நீ ஒன்றுமே செய்யாம ஏற்கனவே தொழில்கள் பூரா கொங்கு மண்டலத்தில் பாஜகவால் அழிந்த சிறு தொழில்கள் குறுந்தொழில்களுக்கு ரொம்ப பேர் இருக்கான். அவன் பூரா உன் மேல வன்மமா இருப்பானா இல்லையா? நீ போட்ட ஜிஎஸ்டினால தான் அவன் சீரழிஞ்சிருக்கான். நீ அவங்கிட்டே போய் ஓட்டு கேட்குற. கோழி காலை ஒடிச்சு சூப்பு வச்சு நீ எப்படி கோழிக்கே கொடுப்ப?
அதை வேற ஆளு கொடு, அதுதான் நான் சொல்கிறேன். இதனால இவங்களுக்கு அரசியலுக்கு இவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. நீ அதாவது எப்படி விஜயதாரணியை தேவையில்லாமல் விளவங்கோடு எம்எல்ஏவாக இருந்த விஜயதாரணி இழுத்து கொண்டு வந்து உன்னை ஆணையை பூனை ஆக்கிறோம் பூனை ஆணை ஆக்கிறோம்லாம் பொய் சொல்லி பிரம்மாண்டமான பொய்களை சொல்லி கொண்டு வந்து தெருவில் இழுத்து விட்டாங்களா இல்லையா? தேரை இழுத்து தெருவில் விட்டாங்களா இல்லையா? இப்போ நீ சட்டமன்ற உறுப்பினராகவும் இல்லை, உனக்கு நாடாளுமன்றத்துலேயும் சீட்டு இல்லை, உனக்கு என்ன கொடுக்க போறாங்க? ஒன்றும் கிடையாது. ஏமாத்திட்டாங்களா? இதே வேலையை தான் ஐபிஎஸ்ஸாக இருக்கிற அண்ணாமலைக்கும் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவர் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வேலையை விட்டுட்டோமேன்னு தான் ஆருத்ரா நிதி மோசடி பண்ணுறவங்க, பல்வேறு கும்பல்கள் இருக்கான்ல, அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டு அவர் வந்து ஒருத்தன் வீடு வந்து ஓசியில் கொடுக்குறான், நீ கவர்மெண்ட்டில் வேலை பார்த்துருந்தேன்னா கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் கொடுத்துருப்பேன், அவன் ஜீப்பாவது கொடுத்துருப்பேன், சுயமரியாதையாக வாழ்ந்துருக்கலாம். இப்போ நீ என்ன சொல்கிற? ஒருத்தன் வீடு கொடுக்குறான், ஒருத்தன் அதை கொடுக்குறான், அவங்க பூரா யாருன்னா இவெல்லாம் மோசடி கும்பல். அதனால பாஜக வந்து தமிழ்நாட்டில் வேறு பதிக்கவில்லை என்பதற்கு கோவையிலே அண்ணாமலை தோற்று போவார் என்பதை உறுதியாக நம்பி கட்டை விரலை வெட்டி கொள்ளக்கூடிய தொண்டன்ல இருந்து வாக்காளர்களை காணா அப்படின்னு சொல்றது மூலமாக, ஏங்க வாக்காளர்கள் வந்துங்க விடுபடுவது என்பது சில எண்ணிக்கையில தான் விடுபடுவான். இந்த தெருவில் ஒரு பத்து பேர் ஒரு நாலு பேர் வெளியூருக்கு போயிருப்பான், பொழைக்க போயிருப்பான், அந்த குடும்பத்துலேருந்து ஒரு எட்டு பேர் பேரை காணோம், இப்படி தான் இருக்கும் உண்மையிலேயே. அதிகபட்சமாக ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் நூற்றுக்கணக்கான பேர் வாக்காளர்கள் பட்டியல் இடம்பெறாமல் போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நான் தேர்தலில் களப்பணி முகவராலாம் இருந்திருக்கேன், நான் எனக்கு தெரியும். திடீர்னு ஒரு லட்சம் பேரை காணான்னு சொன்னாங்க பத்தியலா, அங்கேதான் அவங்க புத்திசாலித்தனம் இருக்கு.
ஒரு லட்சம் பேர் பாஜக ஓட்டு போடுற ஆள் எப்படி கண்டுபிடிச்சாங்கிறத
ஒரு லட்சம் பேர் பாஜகவுக்கு ஓட்டு போடுறவனை போய் நீ உத்தரப்பிரதேசத்துல போய் தேடு, கோயம்புத்தூர்ல எதுக்கு தேடுற? இப்ப நீங்க பாருங்க, பாஜகவுடைய நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், இந்த மாதிரி ஆளுங்க பூரா தமிழிசையை பூரா வேற வேற மாநிலத்தில் திரியிறாங்க.
ஒருவேளை தமிழிசை
நான் என்ன கேட்கிறேன், நயினார் நாகேந்திரன் உத்தரப்பிரதேசத்துல எப்படி தெரியும்? உனக்கு திருநெல்வேலிக்காரனே ஓட்டு போடலையே, உன் ஊர்லயே உனக்கு செல்வாக்கு மிக்க நீ வந்து ஒரு அதிமுகவோட அமைச்சராக இருந்தவர் நீங்க, உங்களுக்கு உங்க ஊர்லயே ஓட்டு போட மாட்டேங்கிறான் நீ தாமரையில நின்றதுனால. உத்தரப்பிரதேசத்தில் இவர் போனா ஓட்டு போட்டுருவாங்களா? அது பெரிய மத்திய அமைச்சராக இருக்கிற ராஜ்நாத் சிங் அது இதுன்னு சொல்றவன்லாம் அமித்ஷா எவனையுமே இங்க தெரியல.
ஸ்மிருதி இரானி
எங்க சந்தான பாரதிக்கும் அமித்ஷாவுக்கும் வேறுபாடு தெரியாத வரைக்கும் தானேங்க அவன் பாஜக இருக்கான். சந்தான பாரதி வேற அமித்ஷா வேற தெரிஞ்சவனா அவன் என்ன பண்றான்? முதல் வேலையா பாஜக விட்டு வெளியே வந்துடுறான். இவ்வளவுதாங்க அவங்க அரசியல். போஸ்ட் விட்டுறாங்க பல இடங்கள்ல. யாரு? சந்தான பாரதி. அவர் சினிமா டைரக்டர், பல படங்கள் நல்ல படங்கள் எடுத்தவர்.
எடுத்திருக்காரு.
கமலஹாசனுக்கு ரொம்ப வேண்டிய நண்பர். அவர் போட்டா போட்டு அமித்ஷாவே வருகன்னு போடுறானே, அவ எப்படி கட்சி நடத்துவாமே? இதுதான் இவங்களோட நிலைப்பாடு.
இது ஒரு பக்கம்னு பார்த்தா பாஜகல இப்ப தேர்தலுக்கு கொடுத்த நிதியை பங்கு பிரிச்சதுல பெரும் தகராறு அப்படின்னு அவங்களே போஸ்டர் ஓட்டுறாங்க, அவங்களே கட்சி பணிமனையில அடிச்சுக்கிறாங்க தேர்தல் பணிமனையில. இந்த மாதிரியான விஷயங்கள் வருதே. இதுல என்ன பிரச்சனைனா அண்ணாமலை இதை கேட்கணும், இவரு ஆட்டையை போட்டாரு அப்படிங்கிறத அண்ணாமலைகிட்ட கம்ப்ளைண்ட் பண்றதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? அண்ணாமலை மேலே பல புகார் இருக்கு.
அதாவது கட்சியில் வந்து மாவட்ட நிர்வாகியாக இருக்கிறவன், இது வந்து தேர்தலுங்கிறது தினசரி நடக்கிற விஷயம் இல்லை, ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தான் தேர்தல் வரும். இந்த கட்சியை வச்சு ஒன்றும் பண்ணிக்கிற முடியாது பெரிய அளவில். அவன் என்ன பண்ணுவான், இந்த சின்ன சின்ன திட்டங்கள், பிர பிரதம மந்திரியினுடைய மத்திய அரசின் திட்டங்கள் அப்படின்னு ஏதாவது ஒன்று வரும். விஸ்வகர்மா அந்த கர்மா அப்படின்னு ஒன்று வரும். எல்லார்ட்டையும் வந்து ஆட்டையை போடுறது காசு கேட்பாங்க. உங்களுக்கு நான் லோன் வாங்கி தர்றேன், மானியம் வாங்கி தரேன், நீ வந்து தலைக்கு பத்தாயிரம் ரூபா கொடுங்க அப்படின்னு பல இடங்கள்ல பாஜக நிர்வாகிகள் வசூல் பண்ணுறான். இந்த மாதிரி ஆட்டையை போடுறதுக்காக மட்டும்தான் அவன் உள்ளே வர்றான். அவன் அவன் என்ன பண்ணுறாங்கன்னா தேர்தல் நேரத்தில் மொத்தமாக வந்து ஐநூறு கோடி இறக்குமதி பண்ணியிருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து பாஜக தேர்தலுக்காக மத்திய அவங்களுடைய மத்திய பாஜக வந்து அவங்களுடைய தலைமை வந்து ஒரு ஐநூறு கோடியை வந்து இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் தான் ரயிலில் வந்து ஒரு நாலு கோடி ரூபா மாட்டினது நயினார் நாகேந்திரனுக்கு. ஒரு வார சோத்துக்கு ஒரு சோறு தானே பார்த்தோம். அவர் ஏன் பணம் இல்லைன்னு சொன்னார் பத்தியா நேர்மையா நயினார் நாகேந்திரன். ஏன்னா அது பாஜகவோட பணம், அதனாலதான் அவர் நேர்மையா சொன்னார், அது ஏன் பணம் கிடையாது அப்படின்னு சொன்னார். ரொம்ப பேர் சொல்றான், என்னையா அந்த ஆளு பொய் சொல்றான், ஏன் பணம், அது பாஜக பணங்க, ஏன் பணம் இல்லை, அதான விஷயம்.
எனக்கு வந்த பணம் ஆனா என் பணம் இல்லை.
அப்ப இது இந்த விஷயத்தை வந்து நான் புரிஞ்சுக்கிறாம இருக்கேன் பல பேர். அவர் ஏன் பணம் இல்லை, அவர் நயினார் நாகேந்திரன் நல்ல மனுஷன், அது பாஜகவோட பணம், பொது பணத்தை வந்து அவர் சொல்றாரு. அவங்க ஆளுகிட்ட கொடுத்து விட்டாங்க. வரும்போது அவங்க கட்சிக்காரனே ஒருத்தன் உள்ள இருந்து போட்டு விட்டேன், அது பொடி விட்டாங்க. இல்லாட்டா எப்படி தெரியும் திமுக காரனுக்கு தெரியுமா அந்த ரயிலில் நெல்லை எக்ஸ்பிரஸ்ல தெரியுமா? அதுல என்னன்னா அவர் தான் கடைசி நேரத்தில் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகாமல் இருந்திருக்கு. இக்யூவே அவர் தான் வந்து நயினார் நாகேந்திரன் தான் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காரு அந்த டிக்கெட்டில் போனவனுக்கு. அவன் பதினஞ்சு வருஷமா ஹோட்டலில் வந்து வேலை பார்க்குறாங்க, நயினார் நாகேந்திரனுடைய ஹோட்டலில் ப்ளூ டைமண்டில் வேலை பார்க்குறான். அவனை யாரும் தெரியாதுங்கிறாங்க. இப்போ இதான் அவங்க கதை, மாட்டிக்கிட்டவன்னா. இவர் போய் உத்தரப்பிரதேசத்தில் போய் அப்படியே கட்சியை ரெண்டையா ரெண்டா வந்து இது பண்ண போறாரு, மேலே ஹைட்டில் ஏற்ற போறாரு மேலே. அதனால இவன் என்ன செய்யறதுன்னா பங்கு பிரிக்கிறதுக்காக தானே கட்சிக்கே வந்தான். வந்த வேலையில அவங்க ஆட்டையை போட்டாங்க, ஒரு சிலர் வந்து பண்ணிட்டாங்க. அப்படிங்கிறதுனால உள்ள பஞ்சாயத்து இது. குரங்குகள் வந்து அப்பத்தை பிரித்துக் கொள்வதிலே அடித்துக் கொள்வது என்பது எப்படி ஒரு வழக்கமோ அதுதான் பாஜகவுக்கு நடந்தது. இந்த பாஜக காரங்க விருதுநகர் தொகுதியில் ஒட்டி இருக்கிற போஸ்டர்ல ஒரு உண்மையை நான் கண்டுபிடிச்சேன். இவங்க வந்த காசை பூரா இவங்க ஆட்டையை போட்டாங்கிறதுனால தான் ராதிகா சரத்குமாருக்கு வாக்குப்பதிவு போதுமான அளவுக்கு இல்லை. அதனாலதான் அந்த அம்மா மனசு ரொம்ப வெதும்பி மாற்றம் வேண்டும்னு சொன்னாங்களா சொல்லலையா ராதிகா? அந்த மாற்றம் என்னன்னா பாஜக காரங்கிட்ட இருந்து இந்த நாட்டுக்கு மாற்றம் வேண்டும்ங்கிறது தான்.
மக்கள்கிட்ட மாற்றம் எதிர்பார்க்குறாங்க.
ஆமா, மக்கள்கிட்ட மாற்றம் வேணும். ஏன்னா பாஜக காரன் தான் இந்த மாதிரி கொள்ளையடிப்பாங்க அப்படிங்கிறதுனால தான் அந்த அம்மா மாற்றம் வேண்டும்னாங்க. அதனால எல்லாம் சரியா நடந்துகிட்டு இருக்கு பாஜக.
இதுல வேற கட்சியவே கலைச்சிட்டு கொண்டு வந்து வீட்டுக்காரர் உள்ள விட்டு சமத்துவ மக்கள் கட்சியே கொண்டு வந்து ஐக்கியப்படுத்தி
இல்லை, அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏன் அவங்க வந்து கட்சியை கலைச்சாங்கன்னா பல பேருக்கு தெரியாத ஒரு ரகசியம் நான் சொல்றேன். ராதிகா அடிக்கடி ஒரு விளம்பரத்தில் வருவாங்க. ஏன் நீங்க அடிக்கடி அடமானம் வைக்கிறீங்க?
மொத்தமாக வித்துருங்க அப்படின்னு ஒரு விளம்பரத்தில் வருவாங்க.
இருக்கு.
இந்த விளம்பரத்தை தொடர்ச்சியா சரத்குமார் பார்த்து மனசு வெதும்பிக்கிட்டே இருந்திருக்கிறார். இந்த கட்சியை கொண்டு ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் அடமானம் வச்சு வச்சு அடமானத்துல இருந்து ஒண்ணுமே இல்லை, மானந்தே இல்லை, அடமானமாவது வைப்போமேன்னா அவர் வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அந்த கட்சி வந்து வாங்குறதுக்கு நாதி இல்லாத ஒரு இடம் வரும்போது ஏன் இதை நீங்கள் அடமானம் வைத்துக் கொண்டே இருக்கிறீர்கள், மொத்தமாக விட்டு விடுங்கள் அப்படின்னு நள்ளிரவுல இரண்டு மணிக்கு ஒரு அசரீரி கேட்டது.
மொத்தமாக விட்டுற
அந்த அசரீரி வந்து ராதிகா சரத்குமாரினுடைய குரல் வழியா கேட்டதுனால அவர் கட்சியை கொண்டு வித்துட்டார். இதுதான் நடந்தது.
கண்டிப்பாக சார். இன்னொரு பக்கம் அண்ணாமலை அடுத்த இலக்கு நோக்கி இன்னும் ஐநூறு நாள் தான் இருக்கு, சட்டமன்ற தேர்தலை நோக்கி நம்ம இப்பயே பணிய ஆரம்பிக்கணும் அப்படின்னு கோவையில கட்சியின் நிர்வாகிகள்கிட்ட பேசியிருக்காப்புல. என்ன அடுத்த இலக்கு நோக்கி போறாங்கன்னா இப்ப இதுல ஜெயிக்க மாட்டாரா? எம்பி ஆகி போய் மத்திய அமைச்சர் ஆகிற கனவு என்ன ஆகுது?
இதைத்தான் வைகை புயல் வடிவேலு சொன்னார். திரிஷா இல்லைன்னா என்னடா, நயன்தாரா இருக்கடா நான் இல்லை. அதே தான் நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தலில் சோழியை முடிச்சிட்டாங்க, பொட்டியை மூடிட்டாங்க, இனி ஒன்றும் நடக்காது, டெபாசிட்டு காலி ஆயிடுச்சு, அதனால இனி வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சதுனால இப்போ வந்து வேற ரூட் எடுத்துட்டாங்க. ஐநூறு நாள் கழிச்சு, அதுவும் பாருங்க ஐநூறு நாள் இருக்கான், ஏற்கனவே வந்து அறுத்து தள்ளிட்டாங்க. அது விதைக்கிற காலத்துல எல்லாம் வெளியூருக்கு போயிட்டு அறுக்கிற காலத்தில், அறுவடை காலத்தில் அறுபத்தி நாலு கற்கருவாளோட வந்தானாம். பத்தாண்டு காலம் ஆட்சி செஞ்சிருக்கீல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய தமிழ்நாட்டு மக்களினுடைய நலத்திட்டங்கள், பிரதமர் அடிக்கடி வந்தாரு, நலத்திட்டங்கள் வந்ததா? வந்திருந்தால் மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சிருப்பான். உண்மையிலேயே உங்க வாக்கு சதவீதம் நோட்டாவையாவது தாண்டி இருக்கும். நீங்க ஏன் வந்து அதை தாண்ட முடியலைன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் செய்த துரோகங்கள், கழுத்து வரைக்கும் தமிழன் புதைக்கப்பட்டிருக்கான். கடந்த எடப்பாடி ஆட்சியில உங்களுடைய அட்டூழியங்கள், பாஜக வந்து தங்களுக்கான அது நேரடியான முதலமைச்சர் இல்லாத போது, அதிகாரத்துக்கு வர முடியாத போதே ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்துனீங்க. தமிழ்நாடு எவ்வளவு சீரழிந்திருக்கிறது. வட மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் அரசு பணியை உருவாக்குவதற்கான சட்ட திருத்தத்தை செஞ்சீங்க. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால ஒரு காலம் இல்லை, இன்னும் ஐநூறு நாள் இல்லை, ஐநூறு வருஷம் ஆனாலும் பாஜகவால தமிழ்நாட்டில் வேர் பதிக்க முடியாது.
அதுல அவர் ஒரு ஒரு முக்கியமான டிப்ஸை வந்து தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு பூத்துலையும் இருக்கிற மக்களை நீங்க மூணா பிரிக்கணும். பாஜக ஆதரவாளர்கள், பாஜக எதிர்ப்பாளர்கள், நடுநிலை வாக்காளர்கள்னு பிரிச்சுட்டு மூணு பேருக்கும் ஏற்ற மாதிரி நீங்க தனித்தனியா உங்களுடைய செயல் திட்டத்தை வகுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. முதல்ல எல்லா பூத்துக்கும் ஆள் இருக்கா? பூத்து எத்தனை இருக்கு?
இல்லைங்க, தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையில் இருக்கிற எல்லாருடைய பட்டியல், வாக்காளர் பட்டியல் எடுத்தீங்கன்னா அவன் அத்தனை பேருமே பாஜகவுக்கு எதிரானவன் தான். இந்த மூணா பிரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் மதவாதத்தில் பிரிங்க, ஜாதியில் பிரிங்க, மக்களை வந்து ஒன்றோட ஒன்று வந்து இருபத்தி மூணாம் புலிகேசி எப்படி வந்து சாதி சண்டைக்கு என்று ஒரு மைதானத்தை உருவாக்கி வந்து மக்கள் மோதிக்கொள்ளலாம்னு சொன்னானா, அதைத்தான் மணிப்பூரில் செஞ்சீங்க. பழங்குடியின மக்களுக்கும் அந்த இன்னொரு மக்களுக்குமான ஒரு மோதலை நீங்கள் உருவாக்குனீங்க. மூணா பிரிக்கிறது மட்டும் இல்லை, பிரிவினை தத்துவம் தான், வெறுப்பு அரசியல் தான் பாஜகங்கிறதுனால இவர் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம், நடைமுறை சாத்தியம் இங்கே கிடையாது. ஏன்னா அவர் என்ன சொன்னார் அண்ணாமலை, ஒரு ரூபா கூட நான் வந்து செலவழிக்கலை, தேர்தலுக்கு நான் யாராவது நிரூபிக்க முடியுமான்னு கேட்டார். ஏன் கேட்டார் சொல்லுங்க?
அவர் கையில இருந்து பணம் போலையா?
அது கிடையாது, டிஜிட்டல் இந்தியா எல்லாத்துக்கும் ஜிபே பண்ணிட்டாங்க, வேற வேற ஆளை வச்சு. ஜிபே பண்ண காரணத்தினால ஒரு ரூபா கூட நான் கொடுத்தேன்னு சொல்ல முடியாது அப்படின்னு.
கையில இருந்து
ஏன்னா அவர் முதல்ல கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணார் காசு. இந்த பத்திரிக்கை அந்த இந்த யூடியூப்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, பின்னாடியே போய் கேமரா வச்சுக்கிட்டே தெரிஞ்சிருக்காங்க. பல்லடம் பக்கத்துல ஒரு குருவி கூடு கட்ட அஞ்சுக்கிற ஒரு குக்கிராமத்துக்கிட்ட போய் ஏன்டா டிராபிக் ஜாம் பண்றீங்க, ஏன்டா டிராபிக் ஜாம் பண்றீங்கன்னு சத்தம் போட்டாரா இல்லையா அண்ணாமலை? ஏன் சத்தம் போட்டாரு? காசு கொடுக்க பட்டுவாடா பண்றதுக்கு போனோம்னா இவங்க கூடவே வந்து தாலி அறுக்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் அதை சொன்னார். இதுதான் காரணம். அதனால தான் சொன்னார், ஒரு ரூபாய் கூட நான் கொடுக்க மாட்டேன் டிஜிட்டல் இந்தியானாரு. ஜிபேல போயிருச்சு எல்லா காசும்.
ஏன்னா இதுல இன்னொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பத்தி அண்ணாமலை பேசுறாருங்கிறது ஒரு பக்கம்னாலும், கோவையில போய் அதை ஏன் பேசணும்? அப்ப வானதிக்கு திரும்ப சீட்டு கொடுக்க மாட்டாங்களா? அதுக்குள்ள ஏதாச்சும் உள்ளடி வேலை இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
அதாவது பிச்சை எடுக்குமா பெருமாள், அதை பிடிங்க திங்குமா அனுமாருன்ற மாதிரி இருக்கிறத எம்எல்ஏ சீட்டையும் காலி பண்ணுறதுக்கு வேலை பார்க்குறாங்க, அவ்வளோதான். ஆனால் நிலைமை என்னன்னா, பாஜகவை பொறுத்தவரையில் தலைவர்னு ஏதோ தெரியாதனமாக கொடுத்துட்டாங்க. தன் தலைமையை வந்து நிரூபிக்க முடியல அவரால். இப்போ இருக்க சிக்கல் என்னன்னா, என்னடா சீருன்னு எனக்கு தெரியல, யோசிக்கல. எவனா ஒருத்தன் வந்து ரொம்ப நாள் வந்து நீண்ட தூரம் லாரி ஓட்டுறவன் இருக்கிறான்ல, அவன் அப்படியே ஒரு லைட்டாக கண்ணை செதுக்கும் போது ஒருத்தன் லாரியை கவுத்திட்டான். அந்த லாரிக்கு மேலே ஒரு இஸ்லாமியர் பேர் இருந்த உடனே டபக்கன் வந்து லாரி டிரைவர் யாரா அப்படின்னு பார்த்துருக்காங்க. சாதிக் பாட்சா, மேலே அமானுல்லா, அட்ரா இதாண்டா அரசியல் நமக்கு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற கோவில் மேலே வந்து விழுகிறதுக்கு பார்த்தாரு அப்படின்னு ஒன்று கிளப்பி விடுறாங்க. இதெல்லாம் யாராவது நம்புவானா?
அதாவது கோயம்புத்தூர்ல கோயில் இடிக்கிறதுக்காக கேரளால இருந்து ஒரு லாரி எடுத்துட்டு வந்திருக்காப்ல,
கேரளாலேருந்து அவன் லாரி எடுத்துட்டு வர்றேன்னா அப்போ கோயில் அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லாமல் இருக்கா? நான் கேட்குறேன், என்ன நூலாம்படையில கட்டியிருக்கிறாங்க கோயிலை? அது எவ்வளோ பெரிய கற்சிற்பத்தில் கட்டியிருக்காங்க. அந்த காலத்தில் ஆயிரம் ஆண்டு கால கோவில்கள் பல கோயில்கள் இருக்கு. எப்படிலாம் விபரீதமான கற்பனைகளையும் விபரீதமான மத குழப்பங்களையும் துவேஷங்களையும் பரப்புவதன் மூலமாக எல்லாம் அரசியல் கட்சி நடத்தணும்னு நீ நினைச்சேன்னா உனக்கு எந்த காலத்துலையும் உன் கட்சிக்கு கவுன்சிலர் வர மாட்டான். இதே வேலையா தெரிய வேண்டியதுதான். பள்ளிவாசல் திறக்கிறாங்க அப்படின்னு இந்துக்கள் வந்து சீர் எடுத்துட்டு போறேன் பல ஊர்களில். இது அது மாதிரி நீங்க பாருங்க, இங்கே போய் மதுரையில் போய் பாருங்க, கள்ளழகர் திருவிழாவில்
ரோஸ் மில்க்கு இதெல்லாம் எடுத்து.
நீர்ப்பந்தல் நோ மோர் பந்தல் வச்சு ரசனா வச்சு கலக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதனால இந்த மக்கள் வந்து அன்பினால் கலந்து இருக்கக்கூடிய மக்களை நீ மதவாதத்தின் பேரால குழப்பம் விளைவிக்கணும்னு நினைச்சேன்னா இந்த லாரி எப்படி கவுந்துச்சோ அதே மாதிரி பாஜக கவுந்து தான் கிடக்கும் கடைசி வரைக்கும், எந்திரிக்கவே முடியாது.
இதை நான் எப்படி புரிஞ்சுக்கலாமா நீங்க சொன்னதை? அறுபத்தி ரெண்டு தேர்தலில் காங்கிரஸ் திமுக ஜெயிச்ச பதினஞ்சு பேர்ல திட்டமிட்டு பதினாலு பேரை தோற்கடித்ததை போல பாஜகவில் ஜெயித்த நான்கு பேருக்கு காலி பண்றதுக்கு அண்ணாமலை வேலை செய்றாருன்னு எடுத்துக்கலாமா? அடுத்த தேர்தல்
இல்லை, அண்ணாமலை வந்து பாஜகவில் இருக்கிற எல்லாரையுமே காலி பண்ணிட்டார் ஏறத்தாழ. கேடி ராகவனுக்கு கேமரா வச்சவர் யாருங்க?
திமுக காரங்க வச்சாங்களா? கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் வச்சானா? திக காரன் வச்சானா? யார் வச்சது? கேடி ராகவன் வந்து மனம் வெதும்புறாரா இல்லையா? எஸ்சி சேர கதற விடுறது யாரு? நம்மளாம் கதற விடுறோம். அண்ணாமலை இருக்கிற கட்சி உருப்படான்னு அவர் சொல்றாரா இல்லையா? அப்ப எல்லாருக்குமான விஷயங்களை அவர் தான் வைக்கிறார். அதாவது சொந்த காசில் சூனியம் வைப்பதுங்கிற ஒரு கோட்பாட்டை தான் அண்ணாமலை பின்பற்றுறாரு. அது அங்கே சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ரேவண்ணா அந்த விஷயத்திலேயே இவர் ஒரு காரணமாக இருப்பாரோன்னு கேட்குறான் சில பேர். கர்நாடகத்துக்கு ஒரு போன உடனே கேமரா வைக்கிற ஸ்டைல் வந்து இவருக்கானதாச்சே, இவர் தான் வச்சிருக்கிறாரா அந்த கேமராவை அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். அதுவும் கூட்டணி கட்சி. அதனால இவர்களை பொறுத்தவரையில இது ஆடியோ வீடியோ கட்சின்னு உதயநிதி சொன்னார் இல்லையா, அதை சிறப்பாக செய்கிறாங்க.
ஒரு விரிவான நேர்காணல். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.